கிட்டாதாயின் வெட்டென மற. இது ஆத்திச்சூடியில் வரக்கூடிய ஒரு வாசகம்தான். ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி. கிட்டாதாயின் வெட்டென மற. உனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றால் முயற்சிக்காதே, அதை மறந்துவிடு என்பதுதான். இது ஔவையார். ஆனால் திருக்குறளில் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், அதுவும் இருக்கிறது. முயற்சி திருவினையாக்கும் என்ற சொல்லாடலும் இருக்கிறது. ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்கிறது. அது காலத்திற்கு ஏற்பட்ட எழுதியதுதான். முயற்சி திருவினையாக்கும், கிட்டாதாயின் வெட்டென மற என்பதற்கு இது எதிராக இருப்பது. அதனால் நாம் ஒன்றை பெற வேண்டுமென்றால் அது கிடைக்கவில்லை என்றாலும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தால் அது கிட்டும் என்பதுதான் கருத்து. நமக்கு கிடைக்கவில்லை என்றாலும் திரும்ப திரும்ப முயற்சி செய்தால் அது நமக்கு கிடைக்கும். முயற்சி பார்க்கலாமே, தோல்வி அடைந்தால் என்ன, மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யலாமே என்பதுதான் கருத்து.